இல்ல, நல்லாவே இருக்கு, பயங்கரமா இருக்கு. பட் ஆமா, அதுதான், அது புரியாம பீப்புள் வந்துட்டு போரிங்கா இருக்கு அதெல்லாம் சொல்றது தப்பு ஜி. அவர் எவ்வளவு வயசா இருது அவருக்கு, அவரோட வயசுக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பண்ண முடியுமா? பண்ண மாட்டாங்க. சோ அது தப்பான இது கொடுக்க கூடாது. ரஜினிக்காக கண்டிப்பா ஒரு வாட்டி பார்க்கலாம். குறை சொல்றவங்க அதுதான் ஜி, இந்த ஏஜ்ல அவர் பண்றாரு இல்லையா? இப்ப அமிதாப் பச்சன் பாருங்க, கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த ஏஜ்ல அவர் அந்த மாசு இது குடுக்குறாரு பாருங்க, அது போதுமே.
தலைவர் செம்மையா நடிச்சிருக்காரு.
படம் மாசா இருக்கு. அது படம் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஃபேன் பாய் மூமெண்ட் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கமல் ஃபேன் சொல்றாரு. அப்படி இல்ல, ரஜினி ஃபேன் தான் அவர். கலக்கிருக்காரு, மாசா இருக்கு.
ரஜினி தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் மத்தவங்கெல்லாம். நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு, நல்லாவே எடுத்திருக்காரு, பண்றாரு. அதுதான் மெயின் ரீசன். ரஜினி சார் இந்த வயசுக்கு அவர் நல்ல எஃபோர்ட் போட்டிருக்காரு. இன்னும் அவர் மேல மேல நிறைய படம் பண்ணணும். அதுதான் கண்டிப்பா பெரிய விஷயம். அதை தான் சொல்றோம், நல்லா பண்ணிருக்காரு.
படத்துல என்ன கதை சொல்றேன்?
அதான் சார், லேபருக்காக அவர் போராடுற மாதிரி அவரோட இது போட்டிருக்காங்க, நல்லா இருந்துச்சு.
படத்துல 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க ரஜினி சார் சேர்த்து.
ஆமா, ரஜினி சார், நாகார்ஜுனா சார் தான் மெயினா போட்டிருக்காங்க.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
அவங்க நாலு பேருமே, ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணிருந்தாங்க.
அனிருத் சாரோட
அவரு எப்பவுமே ஸ்பெஷல் தானே சார், நல்லா தான் இருந்துச்சு.
படத்துல நல்லா கரெக்டா போட்டு.
நல்லா இருந்துச்சு சார்.
கருணையே கிடையாதுன்றதா ப்ரோ. கருணையை பார்த்தாலே கொலதாங்கிற மாதிரி ப்ரோ படம் இருக்கு. வேற மாதிரி இருக்கு ப்ரோ, உண்மையா வேற மாதிரி இருக்கு. உண்மையாவே தலைவர் வந்து வந்தா மட்டும் போதும்னு நினைக்கிற ஆளுங்க நாங்க. தலைவரால ஆக்ட் பண்ண முடியுன்றதை எல்லா ஆக்டருமே சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மணிரத்னம் சார் இது மாதிரி தலைவர் ஆக்டிங் காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ லோகேஷ் கனகராஜ் சார் காமிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா கமல் சாரே சொல்லியிருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் பாதையை பிரிச்சுக்கிட்டோம், அவர் நான் ஆக்டிங் சைட் போறேன், அவர் கமர்ஷியல் சைட் போறாரு அப்படின்னு. இந்த இடத்துல ஆனா தலைவர் கொஞ்சம் ஆக்டிங் நல்லாவே காமிச்சிருக்காரு. தலைவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருந்தது ப்ரோ. எல்லாமே சூப்பரா இருந்தது ப்ரோ. எல்லாமே நல்லா இருந்தது. அனிருத் ப்ரோ அவரை பார்க்கும்போதே ஸ்மார்ட்டா இருந்தார் ப்ரோ. அது அவரோட ஆக்டிங் எப்பவுமே நல்லா தான் இருக்கும். நம்ம தலைவருக்காக தான் வந்தோம், இருந்தாலும் அவரை பார்க்கும்போது ஸ்கிரீன்ல அவர் அவ்வளோ ஸ்மார்ட்னஸா அழகா இருந்தார் பார்க்கவே.
வேற லெவல் படங்க. 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம்க்கு வந்து ரைட்ஃபுல் ட்ரிபியூட்டா இருக்கு. ஏன்னா தலைவரோட எமோஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் மெயினா, அது இருக்கு. அண்ட் ரைட் லெவல்ஸ்ல மாசும் இருக்கு, மத்த ஆக்டர்ஸ்க்கும் மாஸ் மூமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அது 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் மட்டும் இல்லாம ஒரு படமாவே ரொம்ப நல்லா அவங்க பேக் பண்ணிருக்காங்க. Loki, well done Loki. கருத்துன்னா அந்த தொழிலாளிகளுக்கு வந்து நிக்கிற மாதிரி அவங்க காமிச்சிருக்காங்க. தலைவர் தவிர வேற யாராலையும் அப்படி ஒரு ரோலை ஏத்து பண்ண முடியாது. ஏன்னா மத்தவங்களுக்கு ஒட்டாது அந்த ரோலு. தலைவர் வந்து எப்படி வந்து கூலியா வந்து இப்போ சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படிங்கிறது நம்ம ஆடியோ லான்ச்லேயே அவர் சொல்லியிருப்பாரு, நம்ம பார்த்திருப்போம். சோ அதுக்கு வந்து ஜஸ்டிஃபைடா அவங்க சொல்லியிருக்காங்க. நாகார்ஜுனா வேற லெவலுங்க. மொத தடவை அவர் வில்லனா பண்ணியிருக்காரு, வேற லெவல்ல அவர் அசத்தி இருக்காரு. சோ அவரோட நெகட்டிவ் அந்த தலைவரோட வந்து சேரும்போது, அந்த பாசிட்டிவோட சேரும்போது பயங்கரமா ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு படத்துல.
எந்த இடத்துல ஸ்லோவா போகுதுன்னாங்க? அப்போ அவங்க கிட்ட கேட்கணும், <laughs> எந்த இடத்துல ஸ்லோவா போகுதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் நம்மளால சொல்ல முடியும்.
சென்டிமெண்ட் வந்துட்டு அது தெரியாத மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்க கதையில. ஸ்ருதி ஹாசன் வந்து இயற்கையாவே நடிச்சிருக்காங்க. ஸ்ருதி ஹாசனுக்கு அந்த சென்டிமெண்ட் அது வருது. சோ அவங்க இயற்கையாவே இதுல நல்லாவே நடிச்சிருக்காங்க.
நல்ல தரமா சூப்பரா இருக்கு. கருத்துன்றது அவருடைய கூலியை மென்ஷன் பண்ணி தான் இருக்கு. கூலின்னா எனக்கு எப்படி சொல்றது சரியா தெரியலையே. அதான் அவங்க உழைப்பாளிகளுக்காக நான் எப்பவும் நிப்பேன், எதுனாலும் வந்து கேட்பேன்ற அளவுக்கு இருக்கு. நல்லா இருக்கு படம். செம்மையா இருக்கு. நல்லா, ஆமா வில்லனா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு படம். சத்யராஜ் ஆக்டிங் ரொம்ப பெரிய அளவுக்கு இல்ல, கொஞ்சமா வந்து போனாலும் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர்ல தரமா நிக்கிறாரு. அதெல்லாம் அனிருத் செம்மையா இருக்கு. பாட்டெல்லாம் நல்லா தரமா இருக்கா, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. Super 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 super. தலைவர் ஆக்டிங் எப்பொழுதும் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆக்சுவலி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபிலிம். நல்ல ஒரு சினிமாட்டோகிராஃபி வைஸ் வந்து எல்லாமே பக்கா. டிஓபி மிஸ்டர் கிரீஷ் கங்காதரன் ரொம்ப பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. லோகேஷ் கனகராஜோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிலிம். ஆக்சுவலி நிறைய பேர் நல்லா சொல்றாங்க, ஆனால் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப ப்ரோ அனிருத் ஸ்கோரிங்லாம் வேற லெவல், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம அந்த ஃபிலிம்கே கனெக்ட் ஆயிட்டோம், அந்த மாதிரி நமக்கு நல்லா குட் ஃபிலிம்.
படம் பக்காவா இருந்துச்சுண்ணா, மாசா இருந்துச்சு. இல்லை என்ன சொல்றேனே தெரியல, ஸ்டார் ஸ்ட்ரக் மாதிரி இருந்துச்சு. சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏதோ ரொம்ப செம டயர்ட் ஆயிடுச்சு காலைல இருந்து. ஆக்டிங் மாதிரி சொல்ற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லை. எல்லாமே நல்லா இருந்துச்சுண்ணா, படம் சூப்பரா இருக்கு. எல்லாரும் போய் பாருங்க, இதை பண்ணுங்க. படம் ஸ்லோவான ஏன் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு bro. சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கெல்லாம். இன்னும் கொஞ்சம் இழுத்துருக்கலாம், சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. பட் செமையா செம எண்டிங்லாம் பக்காவா இருந்துச்சு. 1000 கோடி அடிச்சிரும், 10வது நாள் 1000 கோடி.
ஓகே தான் ப்ரோ, படம் நல்லா தான் இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, அதுதான் வார் ஒன் மாதிரி தான் வார் டூவும். பெருசா கதைலாம் ஒன்றும் இல்லை. ஆஸ் யூஷுவல் நேஷனுக்காக ஒரு சோல்ஜர் என்ன பண்றாங்க அப்படின்றது தான் ஒரு சிம்பிளான ஸ்டோரி. பட் மேக்கிங் வந்து நல்லா இருந்துச்சு. ஜூனியர் என்டிஆர் அப்புறம் கிருத்திக் ரோஷனுக்கான அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் டேரக்டர் வந்து நல்லா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சாங் வந்து ஒரு என்ட்ரி சாங் இருக்கும், அது ரெண்டு பேரும் ஆடுவாங்க, அந்த டான்ஸ்லாம் பக்காவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிருத்திக் ரோஷனுக்கு ஜூனியர் என்டிஆருக்கும் இருக்கிற அந்த பாண்ட், அந்த கனெக்ஷனு, அது வந்து வார் ஒன் வார் டூக்கு முன்னாடி சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்னா பழகுனவங்க. ஸோ அந்த ஒரு பேக் ஸ்டோரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் போகும். அது ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக என்னன்னாலும் பண்றான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் புரியும், ஓகே இதுதான் பிரச்சனை அப்படின்றது மாதிரி. பட் கிளைமேக்ஸ் கொஞ்சம் இழுத்துருவாங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருக்கலாம். ஸோ அது மட்டும் தான் லேக். மற்றபடி படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. அது எனக்கு ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி இல்லை, ஓகே தான். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம இருந்தா ஓகே தான். ஆமா, லாஜிக் இல்லாம பார்த்தா ஓகே. லாஜிக்கோட பாத்தீங்கன்னா ஆஸ் யூசுவல் உங்களுக்கு பிடிக்காது. நார்மலா சும்மா ஒரு 3 ஹவர்ஸ் ஓகேவா இருந்து பார்க்கணும்னா இந்த படம் பார்க்கலாம்.
லீடு வந்து அதான் என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன லீடுனா வந்து பத்தான்ல வந்து ஷாருக் கானா இருக்கட்டும், டைகர்ல வந்து சல்மான் கானா இருக்கட்டும் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து அடுத்த பாட்டில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அடுத்த இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி எனிமீஸ் வந்தாங்கன்னா அவங்கள தடுக்கிறதுக்கு இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மேபி அது ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸா வருது எனக்கு தெரிஞ்சு. நம்ம லோகேஷ் எல்சியூ மாதிரி அதையும் ஹிந்தில இப்போ ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுல அவங்க மேபி நெக்ஸ்ட் பார்ட் கண்டிப்பா வரும். அதுல வந்து அவங்க ஒரு கேமியோவா பண்ணுவாங்க. ஸோ இதுதான்.
நல்லா இருந்ததுண்ணா.
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. தலைவரோட ஆக்ஷன் தான் சூப்பர், நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பரா அனிருத்தும் நல்லா பண்ணியிருக்காரு.
தெரியல. வயலன்ஸ் கொஞ்சம் இருக்கு, சும்மா அடித்தடியிலேயே ஓடுற மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. அவர் லேபர்ஸ்க்காக பண்றாரு, அது வேற ஒண்ணும் இல்ல.
சென்டிமெண்ட்லாம் ஏதாவது படத்துல இருக்கா?
அப்பாவும் அம்மாவும் லாஸ்ட்ல தான் தெரிய வருது சுச்சிகாசன் ஒரு பொண்ணுங்கிறது. அதை வச்சு கொஞ்சம் லைட்டா தான் போச்சு, ரொம்ப அது இல்ல. முக்காவாசி ஃபுல்லா லேபர்ஸ்க்காக அவர் இது பண்றதா இருக்கு.
படத்துல எங்கேயாவது லேக் இருக்கா?
லேக் இருக்க மாதிரிலாம் இல்ல, அப்படியே கண்டினியூவா அப்படியே போச்சு.
ரஜினிகாந்த் தான், வேற யாரு? சூப்பர் ஸ்டார் தான், வேற என்ன?
எவ்வளவு எனர்ஜியா இருக்கு?
செம்மையா இருக்கு. ஃபுல் பேக்,
ஃபைட், சாங், டான்ஸ்
எல்லாமே சூப்பரா இருக்கு.
சென்டிமெண்ட்லாம் ஒர்க் ஆயிருக்கு.
என்னங்க?
சென்டிமெண்ட்லாம்
ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அமீர் கான் நிறைய பேர்
எல்லாருமே அவங்களோட பொசிஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you. செம்ம. Thank you.
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு படம், அருமையா இருக்கு. படத்துல எல்லாமே ஃபைட்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. நாகார்ஜுன் வில்லன் சூப்பரா பண்ணிருக்காரு. ஸ்டைல நல்லா டீசென்டான வில்லனா இருக்கு. மியூசிக்கு, டைரக்ஷனு, தலைவருடைய நடிப்பு, தலைவருடைய ஃபைட்டு கிட்ட எல்லாமே பக்காவா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு படம். அதான் லோகேஷோட டைரக்ஷன், லோகேஷோட டீடைலிங் சூப்பரா இருந்துச்சு. ரஜினி சாருக்காகவே பார்க்கணும். சூப்பர், எப்பவும் போல சூப்பரா இருந்துச்சு. அனிருத்தோட மியூசிக் நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
சீரியஸாவே நல்லா இருக்கு. நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. ஃப்ரெண்டு மெயின் கான்செப்ட் ஃப்ரெண்டுனாலதான். அதெல்லாம் சொல்லவே வேண்டாம், சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம அனிருத் மியூசிக் வேற சும்மா தெறிக்க விட்டாச்சு. சூப்பரா இருந்துச்சு எல்லாமே. எதுவுமே குறை சொல்ற அளவுக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
நல்லா இருந்ததுங்க படம்.